வேர்வை துளிகள் பனித்துளிகள் போன்றிருக்கும். வேர்வை துளிகள் பனித்துளிகள் போன்றிருக்கும். நபியுடைய வியர்வையும் நறுமணம், நாற்றம் அல்ல. எந்த கட்டத்திலும் சஹாபாக்கள் ஒரு தடவை நபியுடைய இப்படி துர்நாற்றம் வீசியது, வியர்வை நாற்றம் வீசியது என்ற கருத்துக்களை சொல்லவும் இல்லை, சொல்ல சந்தர்ப்பம் அல்லாஹ் வைக்கவும் இல்லை. எப்பொழுதுமே நறுமணம் தான் சொன்னார்கள். அனஸ் சொல்கிறார்கள், நான் எத்தனையோ மஸ்களை கஸ்தூரிகளை நுகர்ந்திருக்கிறேன், ஸ்மெல் பண்ணியிருக்கிறேன், கஸ்தூரி மணங்களை எல்லாம் நுகர்ந்திருக்கிறேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இயல்பான அந்த வாடையையும் நுகர்ந்திருக்கிறேன். ஆனால் கஸ்தூரியை விட நபி அவர்களுடைய வாடை தான் நறுமணம் அதிகம் வர்ணிக்கிறார்கள். பொய்யை சொல்ல மாட்டார் சஹாபாக்கள். பொய் சொல்லுகின்ற பழக்கம் சஹாபாக்களிடம் இல்லை. யாரை மிகையாக புகழ மாட்டார்கள். அப்படி புகழ நபியவர்கள் விடவும் மாட்டார்கள். தன்னை அளவுக்கு அதிகமாக புகழ புகழும் பொழுது தடுத்தார்கள் தடுத்தார்கள். என்ன தெரியும், ஒரு கட்டத்திலே உங்களுக்கு தெரியும், சிறுமிகள் பெருநாள் தினத்தன்று வீட்டிலே இஸ்லாமிய கவிகளை பாடிக்கொண்டிருந்தார்கள். நபியுடைய வீட்டிலே பெருநாள் அன்று நபியோடு படித்துக் கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் வந்து அதட்டினார்கள், என்ன நபியுடைய வீட்டிலே கவிதை பாடுகிறீர்கள்? நல்ல நல்ல கவிதை, கருத்தாளமுள்ள கவிதைகள், வரலாறுகள். ஆ நபியோர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெட்ஷீட்டை திறந்து, அபூபக்கர் தாகமா படிக்கட்டும் விடுங்கள், இது எங்களுடைய பெருநாள் தினம், கொஞ்சம் என்ஜாய் பண்ண வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். இஸ்லாத்திலும் நல்ல ஒரு இப்படியான என்டர்டைன்மெண்ட்களுக்கு, ஹலாலான என்டர்டைன்மெண்ட்களுக்கு இஸ்லாத்திலே ஒரு இடம் இருக்கிறது என்பதை யூதர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், படிக்க விடுங்கள் என்று சொல்லும்போது அந்த அந்த சிறுமிகள், இரண்டு சிறுமிகளும் படித்துக் கொண்டு போகின்ற பொழுது ஒரு சிறுமி ஒரு சென்டென்ஸை பாவிக்கிறார். வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கத். என்ன சொல்கிறார்? எங்களிலே ஒரு நபி இருக்கிறார், அவருக்கு நாளை என்ன நடக்கும் என்று தெரியும், அவருக்கு நாளை என்ன நடக்கும் என்று தெரியும் என்று சிறுமி அவருடைய அறிவுக்குட்பட்டபடி நபியர்களை புகழும் பொழுது உடனே நிப்பாட்டினார்கள், நிறுத்தி சொன்னார்கள், மகளே நீ அந்த துண்டை விட்டுவிடு, எனக்கு மறைவான அறிவு கிடையாது, நாளை என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது, அதை நீ அப்படி நம்முடைய பாஷையில் அதை டிலீட் பண்ணிவிடு, இல்லாமல் ஆக்கிவிடு, இரேஸ் பண்ணிவிடு. தன்னை அளவுக்கு அதிகமாக இல்லாத கொள்ளாத விடயங்களை எல்லாம் புகழ விட மாட்டார்கள்.